இன்றைக்கி Athirajunction முள்ளங்கி துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதுங்க. நார்ச்சத்து மிகுந்த இந்த காயில் நம்மளுக்கு நீர்ச்சத்து மிகுதியாக இருக்கிறனால நம்ம சிறுநீரகத்துக்கு ரொம்ப நல்லது. வாங்க நம்ம துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி மூணு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவி முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடைன்னு பார்த்திங்கன்னா இது அரை கிலோ முள்ளங்கிங்க. இப்போது ஒரு அடிகனத்த பாத்திரம், இது ரொம்ப முக்கியம். அது நல்லா காஞ்சதும் தேவையான அளவு, அதாவது தேவையான அளவுனா ஓரளவு எண்ணெய் ஊற்றினா போதும். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு முள்ளங்கிக்கு ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு வீதம் மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டு நல்லா கைவிடாமல் வறுத்துக்கணும். அடுப்பில் தீ வந்து நீங்கள் நிதானமாகவே வச்சுக்கோங்க. சட்டி ரொம்ப காஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து அடுப்பை கூட ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறவும் நீங்கள் அந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் அந்த பாசிப்பருப்பை போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்க்குறனால துவையல் ரொம்ப சுவையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் புரதச்சத்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் இந்த துவையலை செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ பாசிப்பருப்பை பூரா நம்ம எடுத்தாச்சு. இப்போ நான் எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்து ஊற்றாமல் இதே எண்ணெயில் ஒரு முள்ளங்கிக்கு ஒரு வத்தல் வீதம் மூணு வத்தலும், ஒரு முள்ளங்கிக்கு ரெண்டு பல் பூடு வீதம் ஆறு பல் பூடும் சேர்த்துருக்கேங்க. அதோட ஒரு நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்து போட்டு நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு, நல்லா நிறம் மாறவும் நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்பை ஜாரில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் நான் மேலும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றாமல் நறுக்கி வச்சுருக்க அந்த முள்ளங்கியை அதில் சேர்த்துக்கிறேங்க. இதுவும் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் அந்த முள்ளங்கியோட வாடை வந்து நம்மளுக்கு நல்லா குறையும். வதக்கும் போது உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதோ முள்ளங்கியை நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க பொருளை ஒரு தடவை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதோட முள்ளங்கியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதில் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றி இந்த துவையலை அரைக்க தேவையில்லைங்க. ஏன்னா முள்ளங்கிலேயே ஏற்கனவே தண்ணிச்சத்து இருக்கிறனால அதுவே போதுமானது. மீதம் இருக்கிற முள்ளங்கியையும் அதோடு சேர்த்து நீங்கள் தேவையான அளவு தூளுப்பு போட்டு இதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த துவையலை நீங்கள் அப்படியே எடுத்து பரிமாறலாம். இல்லை சுவை இன்னும் அதிகமாக வேணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அடிக்கணத்த பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க துவையலை அதோடு சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. கருவேப்பிலையும் அதோடு சேர்த்து நீங்கள் கிளறிக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சத்தான சுவையான முள்ளங்கி துவையல் ரெடி. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தரக்கூடிய இந்த துவையலை உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு Athirajunction சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.